லக்னோ, ஜூலை 20. உத்தரபிரதேச ரெயில் விபத்தில் பலி எண்ணிக்கை 4 ஆனது. விபத்துக்கான காரணம் அறிய உயர்மட்ட விசாரணை. ரயில்வே அதிகாரி தகவல். சென்னை எழும்பூர் கோர்ட்டு வளாகத்தில் வக்கீல்கள் திடீர் மோதல், போலீசார் குவிப்பு. சென்னை எழும்பூர் கோர்ட்டில் வக்கீல்கள் மோதலை தொடர்ந்து போலீசார் பாதுகாப்பு போடப்பட்டு உள்ளதை படத்தில் காணலாம். சென்னை காசி, ஹரித்துவார், அயோத்திக்கு சிறப்பு ஆன்மீக யாத்திரை. 70 உள்நாட்டு சுற்றுலாக்கள் நடத்த திட்டம். IRCTC பொது மேலாளர் தகவல். பாசில்கா நிலத்தகராறில் தந்தை மகன் சுட்டுக்கொலை. சென்னை சிவில் சர்வீசஸ் முதன்மை தேர்வுக்கு ரூபாய் 25,000 ஊக்கத்தொகையுடன் பயிற்சி. திறன் மேம்பாட்டுக் கழகம் அறிவிப்பு. சென்னை 3 ஆண்டுகளுக்கு மேல் பணியாற்றும் நேர்முக உதவியாளர்களுக்கு கட்டாய பணி இட மாறுதல். பள்ளி கல்வித்துறை உத்தரவு. தமன்னாவை விமர்சித்தேனா? நடிகர் பார்த்திபன் விளக்கம். ஓடிடி தளங்கள் கூட இப்போது சிறிய படங்களை வாங்குவதில்லை, டைரக்டர் ப. ரஞ்சித் வருத்தம். நடிகை ஜான்வி கபூர் ஆஸ்பத்திரியில் அனுமதி. ராஷ்மிகா படத்துக்கு சிக்கல். பெற்றோர்கள் ஆதரவு. நடிகை அக்ஷரா நெகிழ்ச்சி. கன்னட மொழியில் அஜித்தின் விஸ்வாசம் ரீமேக்.